श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. பிரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் 134. छत्रेन्दुमण्डलवती मणिपादुके त्वं व्याधूतचामरकलापशरप्रसूना सद्यो बभूविथ समग्रविकासहेतुः साकेतपौरवनिता नयनोत्पलानां. பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, சத்ர வெண்குடையாகிற, இந்துமண்டலவதி சந்திரமண்டலத்தை உடைத்தாயிருக்கிறவளும், வியாதூத போடப்பட்டிருக்கின்ற, சாமர சாமரங்களுடைய, கலாப கூட்டமாகிற, சரப்பிரசூனா நாணல் பூவை உடைத்தாயிருக்கிறவளுமான, துவம் நீ, சத்யஹா உடனே, சாகேத பௌரவனிதா அயோத்தியா பட்டணத்து ஸ்திரீகளுடைய, நயன கண்களாகிற, உத்பலானாம் கருநெய்தல் புஷ்பங்களுடைய, சமக்ர பூர்ணமான, விகாச மலர்த்திக்கு, ஹேதுஹு காரணமாக, பபூவித ஆனாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ரெண்டு ஸ்லோகத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், சூரியனுக்கு ஒப்பான பாதுகையானவள் தாமரை பூக்கள் மாதிரி இருக்கிற அயோத்தி மக்களோட முகங்களை மலரச் செய்தா அப்படின்னு பார்த்தோம். அப்போது ராத்திரி வந்ததுன்னா இந்த தாமரை எல்லாம் வாடி போயிடுமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது நமக்கு. அதுக்கு பதிலாக தான் இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்கார் சுவாமி. இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, பாதுகையானவள் சரத்காலம் மாதிரி இருக்காளாம். அதாவது இப்போ பாதுகை வந்து ராணி, அதனால் அவளுக்கு கொடை பிடிப்பா, சாமரங்கள் வீசுவா, இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு அதை வர்ணிக்கிறார் சுவாமி. அது அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி அந்த கற்பனையை வந்து அழகாக கொண்டு வந்து நிறுத்துறார் சுவாமி. சில்லுன்னு ஒரு காத்தோட கூடிய ஒரு இரவு, அப்போது ஒரு முழு நிலவு, அந்த முழு நிலவு ரவுண்டாக இருக்கிற அந்த நிலவு தான் கொடை, பாதுகைக்கு பிடிக்கக்கூடிய வெண்கொற்ற கொடை. இப்போ அந்த சைடில் அந்த நாணல் பூவெல்லாம் அந்த அசையிறது, அதுதான் சாமரம். சரத்காலமாக இருக்கக்கூடிய பாதுகைக்கு அந்த நிலவானது கொடை பிடிக்கிறது, இந்த நாணலானது அப்படி அசையிறது எப்படி இருக்குது அப்படின்னா சாமரம் போடுற மாதிரி இருக்குது. அப்போது அது ஒரு விதமான மனசுக்கு ஒரு நிம்மதியை, சந்தோஷத்தை, கண்ணை மூடி நம்ம அதை யோசித்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு சில்லுன்னு ஒரு காற்று நமக்கே வீசுகிற மாதிரி அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அது. இப்போது இதை பார்க்கக்கூடிய இந்த அயோத்தி பெண்களோட கண்களானது கருநெய்தல் புஷ்பங்கள் மாதிரி மலர்ந்தது அப்படின்னார். கருநெய்தல் புஷ்பங்கள்ன்றது வந்து இந்த அல்லியோட ஒரு வகையறா அந்த ஃபேமிலியில் வருது. ஸோ இது வந்து சந்திரனை பார்க்கும்போது அந்த இரவு நேரத்தில் மலரக்கூடிய பூக்கள் இது.
அப்போது இந்த பாதுகையானவள் அது ஜுவலிக்கும் சூரியனாக இருந்தால் இவாள்லாம் தாமரையாக இருப்பாள். பாதுகையானவள் குளுமையான சரத்காலமாக இருந்தால் இவாள்லாம் கருணைதல் புஷ்பங்களாக ஆயிடுறா அப்படின்னு. நீ சந்திரனாக இருந்தால், இப்போ பெருமாளை சொல்லும்போது நம்ம சொல்லுவோம் பெருமாளுக்கு சந்திரன் ஒரு கண்ணு சூரியன் ஒரு கண்ணு அப்படின்னு. அந்த மாதிரி பாதுகையானவள் சந்திரனாவும் அவளே இருக்கா. அதாவது சந்திரன்னா என்ன, அந்த சரத்காலமாகவும் அவளே இருக்கா. அந்த ஒரு இரவு பொழுதா, இத்தனை பூக்களை மலர வைக்கிற ஒரு இரவு பொழுதாகவும் அவளே இருக்கா, சூரியனாவும் அவளே இருக்கா, பகலாவும் அவ இருக்கா, இரவாகவும் அவ இருக்கா அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது அமையிறது. இந்த ஸ்லோகம்ன்றது ஒரு வர்ணனை டைப் தான், சுவாமியோட கவி சாமர்த்தியம் தான். ஆனால் இதோட உட்கருத்து அப்படின்னு வரும்போது நம்மாண்டவன் வியாக்கியானம் ரொம்ப அழகான உட்கருத்து. இதில் என்னென்னா, இந்த அயோத்தியை நான் ஆளமாட்டேன் அப்படின்னு பரதர் சொல்லிட்டார், நான் ஆளமாட்டேன் அப்படின்னு ராமரும் சொல்லிட்டார். நான் ஆண்டா எனக்கு அபகீர்த்தி வரும்னு பரதனும் பயந்தார், நான் ஆண்டா எனக்கு அபகீர்த்தி வரும்னு ராமனும் பயந்தார். யாருமே இந்த அயோத்தியை ஏற்றுக்க தயாராக இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது யாருன்னா நம்ம பாதுகாதேவி தான். நான் பார்த்துக்கிறேன், அதனால என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறதோட மட்டும் இல்லை, அதில் எல்லாரும் சந்தோஷப்படும்படியாக நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற, அதாவது ஏதோ ஒரு கடமைக்காக ஏற்றுன்றது இல்லை. ஆக இப்போ பாதுகையானவள் ராஜ்யத்தை ஆளும்போது தாமரை பூக்களாகவும் கருணைதல் பூக்களாகவும் எப்படி இவெல்லாம் அவ்வளோ சந்தோஷத்தோடு இருக்கான்னு சொல்கிறது இது. இப்போ இதோட உட்கருத்து என்ன அப்படின்னா, இதே மாதிரி கலியுகம் ஆரம்பிக்கும் போது நான் போகமாட்டேன் நான் போகமாட்டேன்னு எல்லா மகான்களும் சொல்லிட்டாலும், ஏன்னா கலியுகத்தை பார்த்து அத்தனை பேருக்கு அவ்வளோ பயம், அதனால நான் போகமாட்டேன் நான் போகமாட்டேன்றோம். பெருமாள் சொல்கிறார், அந்த கலியுகத்தை காப்பாற்றுறதுக்காக யாராவது போகணுமே, யார் போகிறீங்கன்னா யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. அப்போ நம்மாழ்வார் கிளம்பி வந்தார் நமக்காக. நம்மாழ்வார் போன்ற சதாச்சாரியர்கள் நமக்காக கிளம்பி, இது எவ்வளவு கொடியதாக இருப்பினும் இதை பார்த்து எல்லாரும் பயப்படுற, இது கொடியது இல்லை ஆக்சுவலாக, ஆனால் இதை பார்த்து எல்லாரும் பயப்படுறா. எப்படி பாதுகை அந்த அயோத்தியை பார்த்து ராமனோ பரதனோ பட்டம் ஏற்றுக்க பயப்படுறாளோ, தனக்கு ஒரு அபகீர்த்தி வந்துருமோன்னு பயப்படுறாளோ, அந்த மாதிரி இந்த கலியுகத்தை பார்த்து எல்லாரும் பயப்படுறா. ஐயோ இந்த கலியுகத்தில் போய் நான் போய் இறங்கி போகணுமா, நான் மாட்டிக்கணுமா அப்படின்ட்டு. அப்போது பாதுகையானவள் எப்படி இதோட ரெஸ்கியூக்காக அதை காப்பாற்றுறதுக்காக கிளம்பி வந்தாலோ அதை மாதிரி நமக்காக நம்மாழ்வார் கிளம்பி வந்தார். நம்மாழ்வார்லேருந்து இதோ இப்போ நம்ம சுவாமி வரைக்கும் அத்தனை பேரும் நமக்காக தான் இந்த கலியுகத்தில் வந்து பிறந்திருக்கா. எதுக்காக? நம்மளையெல்லாம் அந்த கண்கள் மலர வைக்கிறதுக்காக. எந்த கண்கள்? நம்மளுடைய இந்த சாதாரண சொல்கிற கண்கள் இல்லை, நம்மளுடைய ஞானமாகிய கண், அது மலர்றதுக்காக நம்ம நம்மாழ்வார்லேருந்து ஆரம்பித்து இது வியாக்கியானத்தில் வரும்போது பாஷ்யக்காரர் முதலான அப்படின்னு வரும். ஆனால் நம்ம சொல்லும்போது நமக்கு சுவாமி வரைக்குமே உண்டு. அதனால் இவா வரைக்குமே, நம் சுவாமி வரைக்குமே எதுக்காக இந்த கலியுகத்தில் இந்த கர்ம பூமியில் எதுக்காக அவ வந்து பிறக்கணும்னு நினச்சி பாருங்கோ, நமக்காக. ஆக இந்த அயோத்தியில் இருக்கிற அந்த பொறுப்பை ஏற்றுண்டது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிறவ அத்தனை பேரையும் எப்படி சந்தோஷமாக வந்து பாதுகை பார்த்துண்டாலோ அந்த மாதிரி அத்தனை பேரும் பயப்படுற இந்த கலியுகத்தில் வந்து பிறந்தது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அந்த ஞானமாகிய கண் மலர்றதுக்கு காரணமாக இருக்கிறது யாருன்னா நம்மாழ்வார் முதலான நம்மளுடைய சதாச்சாரியர்கள் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலைகட்டுகிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.